சாமி தொடக்கூடாது சாமி.
ஏற்கனவே மூணு, இதுல வேற நாலே புள்ளிக்கு அடி போறாரு.
கண்டு விட்டாளே, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஃபீலிங்ஸ் ஜாஸ்தியாகும்.
ஜாஸ்தியான நல்லதாமே.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன். என்னாச்சு?
அடா பாவிகளா, தொடுறதுனா தொடுறதுன்னு நினச்சிட்டு இருந்திருக்கேன். ஆனால் தொடுறதுக்கு மீனிங் இவ்வளோ பெரிய மீனிங் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. இவ்வளோ நாள் ஒரு சின்ன விஷயம் கூட தெரியாமல் முட்டாள இருந்திருக்கும் பாரு.
நீ நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
Pegando fogo é tesão ou é amor?
இன்னும் கிட்ட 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 வா மழையே.
என்னடா பண்ற? தூமச்சாலே தூமச்சாலே வா. அடே அடே அட அரபத நாயே செத்துறா.
கர்ம கர்ம, நேரம் பார்த்தாலும் நொச நொசனு பேஞ்ச மணிமா இருக்கே அந்த மானங்கெட்ட மழை.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்துக்கிட்டு.
இந்த பொண்ணு ஆடிட்டே இருக்கும்போது பக்கத்தில் வந்து ஒரு இடி வந்து மசமாக வந்து உழணும். உழவும் போது அவள் அப்படி அந்த இடத்துல வலிக்க விழணும். அப்போ தான் இவளுக்கு புத்தி வரும், மழை டைமில் இப்படி ஆடக்கூடாதுன்னு.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்போது நம்ம
நல்லா இருக்கும்போது
Pegando fogo é tesão ou é amor?
உடம்ப காட்டி கும்முன்னு நின்னாலும் கம்முன்னு பேசாம அவ ஒதுங்கி ஓடுவா.
இது ஆக்ஷன் மேடம், மேடம் இது ஆக்ஷன், ஆக்ஷன், இது ஆக்ஷன்.
தாறு மாறாத்த யாரு மோதுனாலும் நாறு நாராத்த அவக்கு.
ஆயிரம் பேரை பாத்துருக்கேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
உங்கள் ரீல்ஸ் அக்கா வந்து ரீல்ஸ் பண்ணும்போது யாருமே பாத்திரக்கூடாதான், அதுக்கு கையை வச்சு மறைக்காங்களாம். அதான் உங்கள் தண்டவாளத்தை அந்த உலகமே பார்த்துட்டு ஏதோ பார்க்காத ஒரு விஷயத்த பார்க்குற மாதிரி தான் அப்படி மறைச்சி வச்சிருக்கிய, அதெல்லாரும் பார்த்துருப்பானுங்களே.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் இந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுறப்பா.
Pegando fogo é tesão ou é amor? தண்ணி காட்டுறது ஏன் பொழுதுபோக்கு?
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
தண்ணி மட்டுமா காட்டுறாங்க? இதை தெரியாமல் கேட்குறேன், தண்ணி மட்டுமா காட்டுறாங்க? கோயிலில் போய் அப்படியே உட்கார வச்சு மொட்டை அடித்து கரெக்டாக காதே குத்தி விட்ருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
என்ன சாச்சப்பட்ட கொலர நீ தூக்கு.
நீ வீட்டுல போய் தனியா தொங்கு, உன்னை தொங்க விட்டு ஒரு கைய பறி கொடுக்கறக்கு.
நீ தான் டவுனுக்குள்ள டாக்கு.
எப்படி இப்ப பஞ்சாயத்துல உங்களை கும்பினாங்களே அந்த மாதிரியா?
அதுக்குள்ள தகவல் வந்துருச்சா?
Pegando fogo é tesão ou é amor?
ஒரு வயசு பையன் காத்துக்கு இப்படி அட்ரஸ் பண்ணிட்டு வருவேன். அக்கா உன் வீட்டுக்கு வரது நல்லா அடக்க ஒடுக்கமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
நம்ம ப்ரோ ஒருத்தர் சொன்னார், இவ சீரியல்லாம் நடிச்சிருக்கானு. நம்ம எதுக்கும் அந்த சீரியல் என்னென்னு போய் பார்ப்போம்னு போய் பார்த்தா சத்தியமாக இந்த மூஞ்சும் அந்த மூஞ்சும் ஒன்றானே கண்டுபிடிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த சீரியலில் அவ வந்து குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருக்கா, ஆனால் இங்கே குத்துற விளக்கு மாதிரி இருக்கா.
கைஸ், என்ன சொன்னீங்க? ஏன் நிக் நேம் எப்படி உங்களுக்கு தெரியும்? நிஷா அவதாரி தான் என்னோட ஃபுல் நேம். பாம்பேல எல்லாரும் என்ன செல்லமா கூப்பிடுவாங்க.
Pegando fogo é tesão ou é amor?
பத்து விரல் பட்டதும் தொட்டதும் தான்.
சுடுதா சுடுதா
ஆசையோடு அச்சமும் வெக்கமும் தான்.
வருதா வருதா.
ஆத்தா தாயே, என் காணிக்கை ஏத்துக்கம்மா. ஏங்க உண்டியல் அங்க இருக்குங்க. இதுவும் உண்டியல் மாதிரி இருக்கு, வந்து குளிச்சு பாரு.
பாவம் இந்த ஆண்டி ஜாக்கெட் வாங்க கூட காசு இல்லாமல் ஜாக்கெட் இல்லாமல் அப்படியே வந்து ரீல்ஸ் பண்ணுது. நம்ம பொங்கலுக்கு வந்து ஸ்டாலின் ஐயா வந்து ஏதாட்டும் பரிசு கொடுப்பா தெரியுமா? அப்போ ஒரு நாலஞ்சு ஜாக்கெட்டு வாங்கி இந்த ஆண்டி கிட்ட கொடுக்க சொல்லுங்கள். ஏன்னா அப்போ மட்டும் ஜாக்கெட் போட்டு வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு.
நான் காந்தி வழியில வந்தவன்டா, சட்டையெல்லாம் போட மாட்டேன்.
காந்தி வெள்ளக்காரன் சட்டை போடாம இருந்தாரு. நீங்கள் காந்தி ஒண்ணா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், நீங்கள் காந்தி ஒண்ணா?
Pegando fogo é tesão ou é amor?
இந்த செடி வந்து எங்க வீட்டு முன்னாடி இருக்க செடி.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
இந்த பூ பேர் என்னன்னு எனக்கு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல. கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு. அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல. இல்லப்பா, ஒரு பேச்சு துணையா இருக்கட்டுமே தான் கேட்டேன்.
முதல்ல அது வந்து செடியே கிடையாது, அது வந்து மரம். அதுவே தெரில, இதில் அது என்ன செடின்னு அவகிட்ட நம்ம சொல்லணுமா? நீங்கள் போய் சொல்லுங்கள். அவள் கமெண்ட் பாக்ஸில் போய் அடியே இது வந்து செடி இல்லை, இது வந்து மரம், முதல்ல அது தெரிஞ்சுக்கோ அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இல்ல கோபி, உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
Pegando fogo é tesão ou é amor?
திட்டலாம் மாட்டான், கத்துவான்.
போடா வந்துட்டான்.
மேடம் என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க மேடம், என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க மேடம்.
சார் கத்தாதீங்க சார், பேசுங்க.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க வாயா, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
ஒரு உண்மை என்னென்னா, கல்யாணம் ஆன பிறகு ஹஸ்பண்டு தான் அமைதியாக இருப்பான், ஒய்ஃப் தான் கடந்து கற்று கத்துன்னு கத்தும். இதான் எல்லார் வீட்லேயும் நடக்கும். நீங்கள் வேணால் கல்யாணம் ஆன ஆளுக்கிட்ட போய் கேட்டு பாருங்கள், இது எல்லா வீட்லேயும் நடக்கும்.
பக்கத்து வீட்டில் இருக்கு, எதிர்த்த வீட்லையும் இருக்கு, மேல் வீட்லையும் இருக்கு, கீழ் வீட்லையும் இருக்கு, உங்க வீட்டுல இருக்கணும்ல.
Pegando fogo é tesão
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில்
யார் இவன்? பவர் ஸ்டார் தம்பி போர் ஸ்டார் மாதிரி இருக்கான். இவனுங்க எல்லாம் ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி எங்க இருக்கானுங்கன்னே தெரிய மாட்டுது.
தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியில் பார்வையால் ஒருவரை கட்டுப்படுத்தும் நோக்கு வர்மத்திலும்
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சிங்கன்னு.
அவர் மகா யோகி என்று அவர்கள் அறிந்து கொள்ளும் நேரம் வந்தது.
உண்மையாகவே கிளாஸ்க்கு போய் இதெல்லாம் கற்றுப்பானுங்க தெரியுமா? அவனுங்க கூட பப்ளிக்கில் இந்த மாதிரிலாம் சீன் போட மாட்டானுங்கப்பா. ஆனால் ஒன்றுமே தெரியாத இவனுங்களாம் இந்த ரீல்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் சீன் போடுறாங்க தெரியுமா? அதை தான் பார்த்துக்கிட்டு தாங்க முடியல.
Pegando fogo é tesão ou é amor?
நிமிஷம் வாரீக இருக்கீக போறீக காசு ஒண்ணும் கொடுக்க வேண்டாம்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
அழகான சிகப்பு கைக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன். என்னது பெயிண்ட் வாசனை வருது?
கடையில் விற்பாங்க தெரியுமா நோட்டு? நோட்டு கூட இந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்காதுப்பா. ஆனால் இந்த பொண்ணோட மூஞ்சி எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குது, அந்த அளவுக்கு மேக்கப் போட்டு தீட்டு தீட்டு தீட்டி இருக்கு. எல்லாரும் மேக்கப் போடுவாங்க, ஆனால் இந்த பொண்ணு மட்டும் மூஞ்சில் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு வந்திருக்கு.
ஏமகாளி, மாமா பொண்ணு மயக்கிறதுக்காக கொஞ்சான பவுடர் போட்டு வந்தேன், அதுக்காக இந்த வந்துருக்கலாம். நான் என்ன உன்னை கத்தி தவுத்துனேன்? இந்த கத்து கத்துறேன். இனிமே கருப்புன்னு சொல்லி என்னை யாரும் ஒதுக்க முடியாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.